Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Vishu bumper result பற்றி ஒரு அலசல் பார்க்க போகிறோம். அதாவது நாம் சொன்னது நடந்ததா, நாம் சொன்னதை பூர்த்தி செய்ததா, இதுவரை சொன்னதும் நடந்ததும் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ முற்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் சொன்ன மாதிரி தான் Kerala lottery Vishu bumper மொத்தம் 42 லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 42 லட்சத்தில் 15,110 டிக்கெட் மட்டும்தான் விற்பனை ஆகலை, மீதி டிக்கெட் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டைம் VISU bumper வின் பண்ணது பார்த்திங்கன்னா முதல் பரிசு VC490987. So நாம் சொன்னதை பூர்த்தி செய்தது அப்படின்னா நான் வந்து குறிப்பிட்ட வீடியோவில் திருச்சூர் மாவட்டம் 2ஆம் நம்பர் டி சீரியலில் வின் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே சில வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கஸ்ஸிங்லேயே நான் போட்டிருந்தேன். 2, 4, 6 இரட்டைப்படை எண்கள் மற்றும் CDE அது உங்களுக்கு வீடியோவிலும் இருக்குது, நான் அந்த பிக்சர்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நாம் சொன்னது பூர்த்தி பண்ணியிருக்கு. விசி சீரியலில் 4 4 ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுந்திருக்கு முதல் பரிசு. அதே மாதிரி இன்னொரு நாம் ஆப்ஷன் சொன்னோம், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட கூட்டுத்தொகை மொத்தமாக கூட்டினா 30க்கு மேலே வர மாதிரி எடுங்க அப்படின்னா, அதே மாதிரி முதல் பரிசு 30க்கு மேலே வர மாதிரி தான் வந்திருக்கு மொத்த நம்பரை கூட்டினா. அதே மாதிரி ஏறு வரிசை இறங்கு வரிசையில் விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குதுன்னு சொன்னேன். எப்போவுமே லாஸ்ட் 4 நம்பர் சொல்லுவேன். இப்போ வந்து இதே டைம் அதே மாதிரி தான் வந்திருக்கு. 90 98 4 90 98 7 90 98 இது ஏறு வரிசையில் தான் வந்திருக்கு. அதை விட்டுட்டு இறங்கு வரிசை பார்த்தீங்கன்னாலும் 0 9 8 7, ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா 7 8 9 இந்த மாதிரி வருதுங்களா. இது ஏறு வரிசை இறங்கு வரிசையில் தான் வந்திருக்கு. ஸோ நாம் சொன்னது 3 ரூல்ஸுமே வெற்றியாகி முதல் பரிசுக்கான இது வந்திருக்கு. நான் முதல் பரிசு திருச்சூரில் விழுகுன்னு சொல்லியிருந்தேன், கொஞ்சம் தாண்டி அலப்பியில் விழுந்திருக்கு. அது ஒன்று தான். எல்லாமே நம்ம கெஸ்ஸிங்கில் தான் சொன்னோமே தவிர நாம் ஒன்று பர்ஃபெக்டாக போட்டு சொன்னோம்னா அதுக்கு முதல் பரிசுக்கான நம்பர்லாம் யாரால சொல்ல முடியாது. ஒரு கெஸ்ஸிங்கில் தான் நான் சொன்னேன். கெஸ்ஸிங் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நாம் சொல்கிற மாதிரி தான் வந்திருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக இரண்டாம் பரிசு எந்த மாதிரி நம்பருக்கு விழுந்திருக்கு? இரண்டாம் பரிசு 6 1 கோடி எந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு, எந்தெந்த மாவட்டம் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா VA சீரீஸில் 20 52 72 இது ஏறு வரிசையில் தான் விழுந்திருக்கு. இரண்டாம் பரிசு இரண்டாவது ஒரு கோடியை வின் பண்ணது பார்த்திங்கன்னா 429992. இது பார்த்திங்கன்னா அடப்பு நம்பராக தான் இருக்குது. 2 ரெண்டாவது நம்பர் 2 லாஸ்ட் நம்பர் 2 வந்திருக்கு, ட்ரிபிள்ஸ் நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி மூணாவது ப்ரைஸ் விசியில் பார்த்தீங்கன்னா 523085 முதல் நம்பர் லாஸ்ட் நம்பர் அடப்பு நம்பர் ஒரே சேம் நம்பராக வந்திருக்கு, இதுவும் பூர்த்தி பண்ணியிருக்கு. அடுத்து விடியில் பார்த்தீங்கன்னா 154182. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நம்பரும் நாலாம் நம்பரும் அடப்பு நம்பராக வந்திருக்கு. அடுத்து ஐந்தாவது ஒரு கோடியை பார்த்தீங்கன்னா 56 54 85 56 54. இதுவும் பார்த்தீங்கன்னா அடப்பு நம்பரில் இறங்கு வரிசை நம்பராக வந்திருக்கு, 56 54. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 65 44 90 இந்த மாதிரி நம்பர் ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நாம் சொன்னது கரெக்டாக தான் விழுந்திருக்கு. 5ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 2 ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு கோடி, 4ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு கோடி, மற்றும் 1 6ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போவுமே முதல் பரிசு வின் பண்ணுற ஏரியா டிஸ்ட்ரிக் வந்து இரண்டாம் பரிசில் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். போன டைம் அப்படி தான் நடந்துச்சு, இந்த டைம் அதே மாதிரி நடந்திருக்கு. முதல் பரிசு அலப்பி வின் பண்ணியிருக்குது. இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா ஒரு கோடியை வந்து செர்தலா அலப்பி மாவட்டத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது, அலப்பியில் தான் இருக்குது. இதுதான் இரண்டாம் பரிசையும் ஒன்று வின் பண்ணியிருக்கு. அடுத்தது பாலக்காடு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பரிசுலையும் ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அது எப்போவுமே வரது தான். பாலக்காடு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பரிசில் வந்துகிட்டே தான் இருக்குது. அடுத்தது மூன்றாவது ஒரு கோடியை வின் பண்ணது பார்த்திங்கன்னா பத்தனம்திட்டா, நெய்யாட்டிங்கரா, மூவாற்றுப்புழா இந்த மூணுமே வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் மாவட்டம் ஒன்று வின் பண்ணியிருக்கு, 2 திருவனந்தபுரம் வின் பண்ணியிருக்கு, ஒரு அலப்பி, பாலக்காடு, பத்தனம்திட்டா இந்த டிஸ்ட்ரிக் தான் இரண்டாம் பரிசு ஒரு கோடியை வின் பண்ணியிருக்கு. அடுத்து மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு 10 லட்சத்தை 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 3 நம்பர் வின் பண்ணியிருக்கு. 7ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 1 வின் பண்ணியிருக்கு, 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 1 வின் பண்ணியிருக்கு, 5ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 1 வின் பண்ணியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4 வரல, 2ம் வரல, 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பருக்கு 3 வின் பண்ணியிருக்கு. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா குருவாயூர் ஒரு 10 லட்சத்தை, வயநாடு ஒரு 10 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. இடுக்கி மாவட்டம் அடிமாலி ஒரு 10 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. பாலக்காடு மாவட்டம் ஒரு 10 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. கோட்டயம் மாவட்டம் ஒரு 10 லட்சத்தை வின் பண்ணி, வடகரா கோழிக்கோடு மாவட்டம் ஒரு 10 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்தது நான்காம் பரிசு, நான்காம் பரிசான 5 லட்சத்தை வின் பண்ண நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 2 5 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. 4ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு 5 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. 5ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு 5 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஒரு 5 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வின் பண்ண நம்பர், வின் பண்ண ஏரியா பார்த்தீங்கன்னா நான்காம் பரிசு திருவனந்தபுரம் 2 திருவனந்தபுரம், 2 எர்ணாகுளம், ஒரு திருச்சூர், ஒரு பாலக்காடு வின் பண்ணியிருக்கு. நான்காம் பரிசு உங்களுக்கு பிக்சராகவே போட்டிருப்பேன், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மூன்றாம் பரிசு மற்றும் நான்காம் பரிசு எந்த மாதிரி நம்பர்லாம் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் சொன்னது தான் விழுந்திருக்கு.
அடப்பு நம்பர் விழுந்திருக்கு 160 472, அதில் 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் இருக்குங்க. அடுத்து விபியில் 12 53 95 5395 அடப்பு நம்பர். நான் 4ஆம் நம்பரும் கடைசி 6ஆம் நம்பரும் அடப்பு நம்பர் ஒரே நம்பராக இருக்குது. அடுத்தது ஏறு வரிசை நம்பர் விழுந்திருக்கு 73 64 69. அடுத்தது இறங்கு வரிசை நம்பர் 36 79 49 விழுந்திருக்கு. அடுத்தது 17 12 இறங்கு வரிசை நம்பர் தான் விழுந்திருக்கு. அடுத்தது 55 38 37 ஏறு வரிசை நம்பர் விழுந்திருக்கு 10 லட்சத்தில். அடுத்தது 5 லட்சத்தை வின் பண்ண நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 2 3 44 237. அடுத்தது 4534 50 45 34 4534 அடப்பு நம்பராக விழுந்திருக்கு. 79 19 இறங்கு வரிசை நம்பராக விழுந்திருக்கு. 59 39 இறங்கு வரிசை நம்பராக விழுந்திருக்கு. 300 513. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம சொன்னது எல்லாமே பூர்த்தி பண்ணியிருக்கு. ஏறு வரிசை, இறங்கு வரிசை, அடப்பு நம்பர் இந்த மாதிரி எடுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் விழுந்திருக்கு. பட் 42 லட்சம் டிக்கெட்டில் எல்லாத்துக்குமே விழுகு அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? யாருக்கு லக்கு இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக விழுகு. அதுக்கு நம்ம நம்பர் செலெக்ஷன்லாமும் ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படிங்கிறக்கோசரம் தான் நான் வீடியோ போடுறது. அதுக்கு நான் சொல்கிற நம்பரில் தான் விழுகுன்னு நான் சொல்ல வரல. ஓகேவா நண்பர்களே? ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதல் பரிசு முதல் 4 பரிசு பெரிய பரிசு 5 லட்சத்துலேருந்து 12 கோடி பேர் வின் பண்ணதில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 5 நம்பர் வின் பண்ணியிருக்கு. 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 3 நம்பர் வின் பண்ணியிருக்கு. 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 2 நம்பர் வின் பண்ணியிருக்கு. 4ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 3 நம்பர் வின் பண்ணியிருக்கு. 5ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 4 நம்பர் வின் பண்ணியிருக்கு. 6ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 1 நம்பரும் 7ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 1 நம்பரும் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், லாஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எடுக்காதீங்க, அது மிஷினில் வந்து ஓடி நிற்காது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் என்ன ஒன்றே ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. முதல் பரிசு மட்டும் 2ல் ஸ்டார்ட் ஆகுன்னு சொல்லியிருந்தேன். பட் அது வந்து 4ல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி 2க்கும் 5க்கும் அதிக வாய்ப்புன்னு சொல்லியிருந்தேன். 2 வந்து 3 டைம் தான் விழுந்திருக்கு, 5 வந்து 4 டைம் விழுந்திருக்கு. 1 வந்து கணக்கில் வச்சுக்க மாட்டோம். 1ல் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மிஷின் ரொம்ப நேரம் ஓடுங்கிறதுனால 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுகாதுன்னு பார்த்தா 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டுமே பார்த்திங்கன்னா பெரிய பரிசுகளில் 5 டைம் விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது நம்ம எல்லாமே நாம் சொன்னதை பூர்த்தி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக 5000 ரூபா பரிசு எந்த மாதிரி நம்பருக்கெல்லாம் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடப்பு நம்பர் தான் மேக்ஸிமம் விழுந்திருக்கு. ஏறு வரிசை இறங்கு வரிசை அதுலேயும் வருது. 4154 4524 4585 7476 7939 8373 இந்த மாதிரி நம்பர்லாம் தான் விழுந்திருக்கு. ஓகே, இதுவரை நம்ம எந்த மாதிரி நம்பர் கெஸ்ஸிங் போட்டோம், எந்த மாதிரி நம்பர்லாம் விழுந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி நாம் சொன்ன எல்லா ரூல்ஸுமே ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்கு ப்ரைஸும். ஏறு வரிசை இறங்கு வரிசை முதல் பரிசுலேயே அது தெரிஞ்சிருச்சு. 90987 அது இறங்கு வரிசையில் தான் நம்பர் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 246 CDE இந்த சீரியல் எடுக்க சொல்லியிருந்தேன், அது பூர்த்தி பண்ணியிருக்கு. அடுத்தது இரட்டைப்படை எண்கள் அது இதை சொல்லியிருந்தேன். அப்புறம் 6 நம்பரையும் கூட்டினா அதோட கூட்டுத்தொகை 20லேருந்து 40க்குள்ளே வரணும். 30க்கு மேலே வந்தால் பெட்டர்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் 30க்கு மேலே வந்திருக்குது, 20க்கு மேலே வந்திருக்குது. ஒரு சிலது மட்டும் மிஸ் ஆகுது. அது வந்து கெஸ்ஸிங்கில் இது கரெக்டாக சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் சொன்னது எல்லாமே பூர்த்தி பண்ணியிருக்கு. ஓகே, அடுத்ததுக்கான bumper, அடுத்து என்ன bumper அப்படின்னு பார்த்தீங்கன்னா MONSOON bumper. இது வந்து பருவமழை bumper. இதுக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு தான் இருக்கேன். இன்னும் ரிலீஸ் ஆகலை, எந்த கடைகளுக்கும் விற்பனைக்கு வரல. வந்ததுமே உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். எந்த மாதிரி நம்பர் எடுக்கலாம், எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கெஸ்ஸிங்கில் தான் சொல்லுவேன். பட் நாம் சொல்கிறது 100% நடக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. பட்டு 80 to 90% நாம் சொல்கிற ஒரு ஐடியாலஜி தான் நம்ம சொல்லுவோமே தவிர நம்ம அடிக்கிற நம்பர் சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் 7305256861 இந்த நம்பருக்கு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணி விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். வேறு ஏதாவது அப்டேட் தான் உங்களுக்கு பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.